அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சுண்டைக்காயை வச்சு கூட்டு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அது கூட பாசி பருப்பை கலச்சி போட்டுக்கலாம். வேகவிட்டு மூடிக்கலாம். உரிச்சு வச்சுக்கிற வெங்காயத்தையும் தக்காளியும் அலசிட்டு அரிஞ்சு பருப்போட சேர்த்துக்கலாம். பருப்பு கூட போட்டாச்சு, வேகவிட்டு மூடிக்கலாம். சுண்டைக்காவை சுத்தம் பண்ணிவிட்டு அலசிக்கலாம். சுண்டைக்காவை அலசிக்கலாம். அலசின சுண்டைக்காவை உரலில் போட்டு நச்சிக்கலாம். நச்சு வச்சுக்கிற சுண்டைக்காவை அலசிக்கலாம். பருப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துட்டு அது கூட சுண்டைக்காவும் போட்டு வேக வச்சுக்கலாம். சுண்டைக்காய் கூட்டோட சேர்க்கறதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் கூட சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். சுண்டைக்காய் பருப்பு எல்லாம் நல்லா வந்துட்டு அதோட மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலா போட்டு நல்லா கொதிச்சுட்டு அது கூட அரைச்சி வச்சுக்கிற தேங்காயும் சோம்பையும் ஊற்றிக்கலாம். எல்லாம் போட்டு லேசாக கொதிக்கட்டு மூடிக்கலாம். சட்டி வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சீரகம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம்.
காஞ்ச மிளகா போட்டுக்கலாம்.
வெங்காயம் மிளகா நல்லா வதங்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளித்து கொட்டி இதை கொதிக்க விட்டுறலாம். அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆகிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுண்டைக்காய் கூட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சுதா சமையலுக்கு subscribe பண்ணிவிடுங்க. நன்றி.